தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பாதத்தை எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிற ஆண்டவரே, ஸ்ரீலங்காவில இருந்து தகப்பனே, ஆண்டவரே தகப்பனே, ஜெபிக்க சொன்ன அந்த சில்வா அந்த சகோதரனுக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஐயா. அன்றைக்கும் அந்த சில்வாவை தேவகரத்துல போட்டு நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த அன்பு மகனை தேவகரத்துல வைக்கிறேன், பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, குடும்பத்துல கர்த்தாவே கஷ்டம் என்று சொல்லியிருந்தாங்க தகப்பனே. கர்த்தாவே, போன் போட்டு சொன்னாங்க தகப்பனே. ஆண்டவரே, அவங்களுக்கு நல்ல தகப்பனே குடும்பத்துல பெரிய சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. எந்த காரியத்தை குறிச்சு சமாதானம் இல்லாதபடி கஷ்டப்படுறாங்களோ அவங்க குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்கப்பா. செல்வா தகப்பனே, கொடுக்கப்பட்ட தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஏசப்பா ரத்தம் தெளிக்கிறப்பா. அவங்க வீட்டுக்குள்ள ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன். தொழில் செய்யற இடத்துல ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன் தகப்பனே. அந்த போட்ல ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறப்பா, ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வீட்டுல தகப்பனே வயதான அம்மா தகப்பனே சுகம் இல்லாமல் இருக்காங்க தகப்பனே. கர்த்தாவே, என் மகளுக்கு ஒரு நல்ல சுகத்தை என் கர்த்தர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். சுகத்தை கொடுங்கப்பா. அந்த படுக்கை எடுத்து அவங்க எழும்ப கிருபை செய்யுங்க தகப்பனே. தகப்பனே, அவன் படுக்கை எடுத்து புறப்பட்டு நட என்று சொன்னீரே, படுக்கை எடுத்து நடக்க சொன்னீரப்பா. ஆண்டவரே, 38 வருடமா ஆண்டவரே திமிர்வாதத்தை இருந்த மகனை நடக்க சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இந்த மகள் தகப்பனே படுக்கையில இருக்கிற அந்த மகள் ஐயா, அந்த தன்னை ஸ்தோத்திர சோகமான இருக்கிற அந்த மகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கிறப்பா. ஏசப்பா ரத்தம் அந்த மகள் மேல தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த மகள் மேல கர்த்தர் உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டுங்க, உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டுங்க, உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கட்டுங்க. கர்த்தர் மகளுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுங்கப்பா. தூக்கி உயிர் எடுத்து நிறுத்துங்க தகப்பனே. ஆயுசுகளை கூட்டிக் கொள்ளும் ஆண்டவரே, கூட்டிக் கொள்ளும் ஆண்டவரே, கூட்டிக் கொள்ளும் ஆண்டவரே. உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. கர்த்தர் பாதத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். சில்வா குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. மீன் பிடிக்கிற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மீன் பிடிக்கிற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சுத்தில இயேசு ரத்தம் தெளித்து ஜெபிக்கிறேன்யா. கொடுத்த அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்யா. கொடுத்த ரெண்டு பிள்ளைகளையும் தேவகரத்துல வைக்கிறேன் தகப்பனே. பிள்ளைகளை கண்ணின் மணி போல பாதுகாத்துக்கொள்ளுங்கய்யா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளை குடும்பத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. வேலியடிச்சு பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. குறைகள் நிறைவாகட்டும்யா. அற்புதம் நடக்கட்டும்யா, அதிசயம் நடக்கட்டும்யா. கர்த்தர் பயன்படுங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, நீர் அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே, அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே, அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்யா. ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, பாதுகாத்துக்கொள்ளுங்க தகப்பனே. கர்த்தர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்கப்பா. நல்ல சுகத்தோட மகளை எழும்பட்டும்யா, எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஐயா. உம்முடைய வல்லமை மகளுக்குள்ள இறங்கட்டும்யா, இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஐயா. கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். சில்வா குடும்பம், அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா.
பிள்ளைகள் போக்குவரத்து எல்லாத்தையும் கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. குடும்பத்துல பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
தடையெல்லாம் நீக்கி போட்டுங்க ஏசப்பா. தெள்ளுகிறேன் கர்த்தருடைய ஆவியை ஆட்கொண்டு வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். முதியோர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். முதியோர்களை கர்த்தரிக்கிறேன், ஆசீர்வதிங்க தகப்பனே. முதியோர்களை கர்த்தருக்கு ஆசீர்வதி ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. முதியோர்களை ஆசீர்வதி ஆண்டவரே, முதியோர்களை ஆசீர்வதி ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி நடத்துங்க. கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்க முதியோர்களை கர்த்தரை பார்த்த கரம் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். முதியோர்களை ஆசீர்வதி ஆண்டவரே. ஆஸ்பத்திரியில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் தொடர்ந்து பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா. முதியோர்கள் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தீர்க்காயுசையும் கொடுங்கப்பா. ஆண்டவரே, தங்கி இருக்கிற சமாதானத்தோட தங்கி கிருபை செய்யுங்கப்பா. முதியோர் மத்தியில ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா. முதியோர் மத்தியில ஒரு சமாதானம் உண்டாகட்டியா, சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுது. ஆசீர்வாதம் தாங்க தகப்பனே. முதியோர்களை ஆசீர்வதிங்கப்பா, முதியோர்களை ஆசீர்வதிங்கப்பா. முதியோர்கள் எங்க எங்க இருக்கிற கர்த்தர் முன்குறிச்சு வச்சிருக்கீங்க.
ஆமென்.
சோத்திரப்பா. அவங்களுடைய பிள்ளைகள் வீடுகள் இருப்பாங்களா தகப்பனே, சோத்திரம். இல்லாட்டி தகப்பனே ஹோம்ல இருப்பாங்க பெரிய சுவாமி. எந்த இடத்துல தான் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும், அரவணைப்பு இருக்கட்டும், ஆரோக்கியம் இருக்கட்டும், சௌக்கியம் வரட்டும். தேவனே தொடர்ந்து பொறுப்படுத்தி நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
இயேசுவின் நாமம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேற ஜெபம்.
நோயாளிகளுக்காக தான்.
நோயாளிகள் ஜெபம், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எதிர்த்து அடிப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ஏசப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா, நோயினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வீட்லயும் ஏசப்பா, ஹாஸ்பிட்டல்லையும் ராஜாவே, அநேகர் ஏசப்பா வியாதியின் கொடுமை தாங்க முடியாம ஏசப்பா அழுதுட்டு இருக்காங்க ஏசப்பா, படுத்துட்டு இருக்காங்க ஏசப்பா, சமாதானம் இல்லாம இருக்காங்க ஏசப்பா. அப்பா என் தகப்பனே ராஜாவே, பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா ஏசப்பா. என் தகப்பன் இந்த பலவீனங்கள் ஏசப்பா நாமத்தினால நீங்கி போவதாக ராஜாவே. ஏசப்பா உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள கரம் பிள்ளைகளுடைய சரீரத்துல இறங்கட்டும்ப்பா. இந்த வேளையில என் இயேசு ராஜாவுடைய மரித்து உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குவதாக ராஜாவே. அப்பா ஹாஸ்பிட்டல் வீட்டுல ஏசப்பா உயிருக்காய் போராடி கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஏசப்பா என் தகப்பனை நீரே ஆயுசு நாட்களை கூட்டி தருவீராக ராஜாவே. அப்பா என் தகப்பனை கேன்சர் வியாதி, கிட்னி ப்ராப்ளம் ஏசப்பா, பிரெயின்ல ப்ராப்ளம் அப்பா ஏசப்பா, என் தகப்பனை ஸ்டொமக் ப்ராப்ளம் ஏசப்பா, என் தகப்பனை நீ எத்தனையோ வியாதிகள் இருக்கு ராஜாவே. அப்பா இந்த கொள்ளை வியாதிகள்ல இருந்து ஏசப்பா நீங்க ஜனங்களை விடுதலை செய்யுங்கப்பா. மனம் இறங்குங்கப்பா. அப்பா உம்முடைய சாயலா இருக்கிற ஜனங்களுக்கு மனம் இறங்குங்கப்பா. இவர்கள் உம்முடைய பிள்ளைகள் ராஜாவே, மனம் இறங்குங்கப்பா. குற்றங்கள் குறைகளை தயவாய் மன்னிங்கப்பா. சூழ்நிலைகளை மாற்றி போடுங்கப்பா.
ஏசப்பா ஏசப்பா என் தகப்பனே, இந்த பாடுகள் அவங்களால தாங்க முடியலையே ராஜாவே.
சோத்ரப்பா, சோத்ரப்பா, சோத்ரப்பா.
மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ஏசப்பா, மனம் இறங்குங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த வேளையில ஏசப்பா உங்க ரத்தத்தின் வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்க ஏசப்பா.
ஆமென்.
கோமா ஸ்டேஜ்ல இருக்கவங்க எல்லாருக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா. எசேக்கியா ராஜா ஆயுசு நாட்களை கூட்டி தந்தீங்களப்பா. அப்பா அவனுடைய பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. ஆயினும் என் சித்தத்தின்படி அல்லப்பா, உமக்கு சித்தமானால் தாங்க ராஜாவே. அப்பா எல்லாருக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. எழும்பி நடக்க உதவி செய்யுங்க ஆவியானவரே, பலப்படுத்துங்க ஏசப்பா. அப்பா ஏசப்பாட நாமத்தினால வியாதிகள் இருந்து கர்த்தர் விடுதலை செய்வீராகப்பா.
ஆமென்.
பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையும் கூடாது அணுகாது சொன்னீங்களப்பா. உங்க வார்த்தையின்படி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா பிணியாளியை சொஸ்தமாக்க வந்த வைத்தியர் நீர் ராஜாவே. அப்பா எல்லா பிள்ளைகளுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஏசப்போட ரத்தம் இறங்குவதாக ராஜாவே.
ஆமென்.
இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். உங்களுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை அவங்களோட சரீரத்துல வெளிப்படட்டும் ராஜாவே.
ஆமென்.
இந்த வேளையில ஏசப்பா என் தேசத்து ஜனங்களுக்கு அப்பா சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்க ராஜாவே. அவங்க உம்முடைய நாமத்தை துதிக்கிறவர்களாய் மாற்றுங்க ராஜாவே.
ஆமென்.
உமக்கு சாட்சிகளாய் எழும்பி நிற்க கிருபை செய்வீராக ராஜாவே. அப்பா நீங்க அப்படி பதில் செய்கிறதுக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. திக்கற்ற பிள்ளைகள் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாம வீட்டுல இருப்பாங்க ராஜாவே, பணம் இல்லாம இருப்பாங்கப்பா. எல்லாருக்கும் நீங்க தான்ப்பா வியாதியை சரிப்படுத்தணும் ஏசப்பா.
ஆமென்.
சுகத்தை தாங்க, சுகத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க, வேலைக்கு போறதுக்கு கிருபை செய்யுங்க, எழும்பி நடக்க பலன் தாங்க ஏசப்பா.
ஆமென், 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 ஆமென். ஆமென்.
எல்லாரையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க சட்டைகளின் மறைவுக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே. அப்பா இந்த வேளையில வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஆமென்.
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தினாலே தன்னை காத்துக் கொள்கிறதுனால தானே ராஜாவே.
ஆமென்.
அப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்களுடைய கண்கள், இருதயம், நினைவுகள், சிந்தனைகள், ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஏசப்பா. உங்க ரத்தத்தை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஊற்றுகிறோம் ராஜாவே. உலகத்திலும் இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளோட உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஏசப்போட ரத்தம் இறங்குவதாகப்பா. அப்பா எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிங்களை பரிசுத்தப்படுத்துங்க தெய்வமே. உலகத்துல இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்களையும் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்த பாவமான உலகத்துல ஏசப்பா பரிசுத்தமாய் வாழ பலன் தாங்க, கிருபை தாங்க ஏசப்பா. எந்த பாவத்துல விழுந்து விடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே.
ஆமென்.
உங்க ரத்தம் பாதுகாக்கட்டும். பாவ சேற்றுல விழுந்து கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க தூக்கி எடுங்கப்பா. யார் மேலெல்லாம் பரலோக திட்டம் வச்சிருக்கீங்களோ ஏசப்பா, அவங்களெல்லாம் தூக்கி எடுங்க தெய்வமே. யார் யாரெல்லாம் ஊழியக்காரர்களாய் மாற்றணும்னு சித்தம் வச்சிருக்கீங்களோ அவங்களெல்லாம் தூக்கி எடுத்து ஏசப்பா உங்க ரத்தத்துக்குள்ளாய் உங்க ரத்தத்துல கழுவி அவங்கள பரிசுத்தப்படுத்தி அவங்கள உங்க சாட்சியாய் ஊழியம் செய்ய எழுப்பி தாங்க ராஜாவே. ஏசப்பா எங்க தேசத்துக்கு வாலிபர்கள் பரிசுத்தமாக்கப்படணும்ப்பா.
ஆலயத்துல திருச்சபை தூண்களாய் மாறணும் ராஜாவே. என் இயேசு ராஜா மேல விசுவாசமும் வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கணும்ப்பா. பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும் ராஜாவே. பணத்துக்கு விலை போகாதவர்களாய் அப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்க ஏசப்பாவுக்குள்ளாய் பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யுங்கப்பா. நீங்க பலன் தாங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. ஏசப்பா இந்த வேளையில விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற ஏசப்பா என் தேசத்துல உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஏசப்பா விக்கிரகத்தை வழிபடுகிற எல்லா ஜனங்களையும் கர்த்தர் சந்திப்பீராக, கர்த்தர் சந்திப்பீராக, கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவீராக, கர்த்தர் தூய்மைப்படுத்துவீராக, கர்த்தர் பரலோகத்துல சேர்ப்பீராக.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா ஏசப்பா எல்லா ஜனங்களையும் கர்த்தர் சந்திப்பீராக. அவங்களுடைய வார்த்தைகள் இருபுறம் கருக்குள்ள பட்டயமாய் சென்று அவங்களுடைய உள்ளத்துல கிரியை செய்வதாக ராஜாவே. பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்காய் தெரிந்து கொள்கிறார் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா விக்கிரகத்தின் மேல் பக்தி வரைக்கும் பாராட்டுகிற எல்லாரையும் கர்த்தர் தெரிந்து கொள்கிறாங்க, எல்லாரையும் ரட்சித்து பரிசுத்தப்படுத்துவீராகப்பா. கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எங்க தெருவில் இருக்க மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென்.
சுத்தி இருக்க எல்லா கிராமத்து மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. இந்த கல்வ ரத்தத்தினால எல்லாத்தையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனா இருக்கிற கர்த்தாவே, எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே நல்லூர் மேலையும் தீயூர் மேலையும் மழை வர்ஷிக்க பண்ணுன்னு சொன்னீங்களே தகப்பனே.
ஆமென்.
ஆண்டவரே இந்த நாளையிலும் கூட தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே எங்க தெரு மக்கள்லாம் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
பக்கத்துல இருக்கிற ஊர் மக்கள்லாம் ரட்சிக்கப்படட்டியா, கிராமத்து மக்கள்லாம் ரட்சிக்கப்படட்டியா.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே எங்க தேசத்து மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவர், ரட்சிக்கப்படணும் ஆண்டவர், ரட்சிக்கப்படணும். ஆவியானவரே ஆளுகைக்குள்ள போடுகிறோம்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
கர்த்தர் பொறுப்பு எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே உலகம் முழுவதும் எல்லா மக்களுமே ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கன்னு சொன்னீரப்பா. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை மாற்றுமப்பா. கர்த்தருடைய கரம் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள முடியாது ஜெபிக்கிறையா. எல்லா பிள்ளைகளும் கர்த்தாவே உமக்காக எழும்பட்டியா, எழும்பட்டியா, எழும்பட்டியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
கர்த்தாவே உம்முடைய கரம் ஆசீர்வதிக்கட்டுப்பா.
ஆமென்.
அப்படி கர்த்தர் செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. உலகம் முழுவதுமே ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டியா, ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டியா, வீடு வீடா ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டியா, எல்லா வீடுகளையும் ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டியா.
உம்மை அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தருடைய கரம் பொறுப்படுங்க ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
எல்லா வீடுகளையும் ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டு, ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டு, ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டு, ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லா தெருக்களும் இருக்கிற எல்லா வீடுகளிலும் இருக்கிற எல்லா மக்களும் ஜெபிக்கிற மக்களை மாறட்டியா, ஜெபிக்கிற மக்களை மாறட்டியா, ஜெபிக்கிற மக்களை மாறட்டியா, ஜெபிக்கிற மக்களை மாற்றும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். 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 ஆமென்.
கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றிப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லா வீடுகளிலும் இருக்க எல்லா பிள்ளைகளும் முழங்கால் போட போறதுக்காக நன்றி சப்பா. தொடர்ந்து கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தன் ஜெபித்த எல்லா ஜெபத்தையும் கேட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு வலிமை பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுநாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.